Sri Kailai K Gowinthin இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சம் அடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சூடி கோதினச்சே ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதவே நந்தநந்தன சுந்தரிய ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின sriramvastushastram sri Andal vastu co founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மனவளக்கலை நிபுணர். சார் என்ன சார் எங்கேருந்து சார் இருக்கீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? நிச்சயமாக நேற்று வந்து பத்துக்காணி போயிட்டு ஜம்முன்னு போயிட்டு வந்தோம். உண்மையிலே நான் சொல்லக்கூடிய பதிவு நேற்று சூப்பரான விஷயந்தான். என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? நேற்று உண்மையாலுமே பத்துக்காணி போனோம், நல்லா சிறப்பாக இருந்துச்சு. அண்ணனோட போயிட்டு நல்லா ஜாலியாக அனுபவிச்சுட்டு சூப்பராக இருந்துச்சு. அப்போ இதுதான் விஷயமே. நைட்டு 4 மணிக்கு தான் வந்தோம். அப்புறம் அண்ணனோட ஜாலியாக நொங்கு சர்பத்து, நொங்கு இளநீர் சர்பத்து சாப்பிட்டுட்டு வள்ளியூரில் போய் ராமன் பழக்கடையில் போய் நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமேல அண்ணி வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் ராத்திரி 10 மணிக்கு மேலே கிளம்பி நேராக காத்தால 4 மணிக்கு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி பொங்கல் விழா. பொங்கல் விழாவில் எல்லாருமே பணப்பை கட்டுங்க. இன்றைக்கி கட்ட முடியல மறந்துட்டேன் அப்படின்னா நாளைக்கு கூட நிச்சயமாக கட்டலாம். மாட்டு பொங்கல் அதுமா ஒரு பை, அதில் வந்து ஒரு மஞ்சள், நெல், பைசா போட்டுங்க. அப்புறம் விராட்டி வச்சுங்க. விராட்டினா சாணத்தை வந்து தட்டி வச்சுக்கணும். சாணம், கோமியம், பால், மோர், நெய் எல்லாத்தையும் தயிரெல்லாம் ஒன்றா ஊற்றி அஞ்சையும் பஞ்சகவ்யம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தட்டி போட்டுக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். அது போட்டு அதில் பணம் போடுங்க. நான் என்றைக்கு பணம் எடுக்கிறனாலும் நான் சொல்கிறேன், நிச்சயமாக அன்றைக்கி எடுங்க. சார் என்ன சார் அப்படின்னா உங்கள் வீட்டில் முன்னாடிலாம் நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் இது மாதிரி கரும்பு கட்டுங்க, உங்கள் வீட்டில் நல்லாயிருக்கும். கரும்பு கட்டுங்க, பூ போடுங்க, நிலைக்கலாம். ஆனால் மாவிலை கட்டணும்னு நான் ஆசைப்பட்டேன், மாவிலை என்னால் கட்ட முடியல. இப்போ தான் இன்றைக்கி பணப்பை இங்கே கட்டிட்டோம் நாங்கள். காத்தால 8:45க்குள்ளே கட்டியாச்சு. ஏன்டா டயம் கேட்டாங்க. உங்களுக்கு டயத்தை பொறுத்த வரைக்கும் நேரம் நல்ல நேரம் பார்த்து நீங்கள் கட்டிக்கிங்க. அதுதான் உண்மையான விஷயமா நான் சொல்லுவேன். உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கணும்னா நிச்சயமாக இது ஒரு பெரிய விஷயத்தை உருவாக்கும். 100% நான் சொல்கிறேன், நல்ல இதை உருவாக்கும். என்ன சார் இதெல்லாம் ஜாலியாக இருந்தா? செம்ம ஜாலி. ரொம்ப நாளாச்சு தலைவனோட பாம்பேயில் இருந்தது. அதுக்கப்புறம் எங்கேயும் போகல சரியா. அப்புறம் நேற்று ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. நேற்று முந்தா நேற்று நல்லா நைட்டு தூங்கிட்டு அரட்டை அடிச்சுட்டு ராத்திரி 2:30 வரைக்கும் தூங்கிட்டு அதுக்கப்புறம் தான் இருந்தோம். ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அப்புறம் இந்த எனக்கு திருமணம் ஆகலை சார் எங்கள் வீட்டில் அப்படின்னா ஒரே விஷயம் நான் சொல்லித்தரேன், சிம்பிளான விஷயம். இப்போ வந்து 20ஆம் தேதி வந்து இந்த ஜே டூரிசத்தில் மந்திராலயம் கூப்பிட்டு போகிறாங்க. இந்த மந்திராலயத்துக்கு நீங்கள் நிச்சயமாக போங்க. அங்கே போயிட்டு அந்த துங்கபத்ரா நதியில் ஸ்தானம் பண்ணணும். ஸ்தானம்னா குளிக்கணும், அதை முக்கணும், 3 முக்கு முக்கணும். துங்கபத்ரா நதியில் 3 முக்கு முக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பழைய ட்ரெஸ் இருந்தால் அந்த ட்ரெஸ்ஸை போட்டுருங்க. கரையில் போடுங்க, ஆற்றுல போடாதீங்க தயவுசெய்து. அதுக்கப்புறம் புது ட்ரெஸ் எடுத்து கட்டுங்க. ஏன்னா அவர் வந்து ராகவேந்திரர் வந்து யாரோட அம்சம்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி பெருமாளோட அம்சம். ரெண்டாவது விஷயம், அவருடைய குலதெய்வம் யாருன்னு பார்த்தா ராமர். அண்டு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நரசிம்மர். அப்போ 3 விஷயத்தையும் கரெக்டாகக்கூடிய ஒரே இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மந்திராலயம் தான். மந்திராலயத்தில் துங்கபத்ரா நதியில் நல்லா ஸ்நானம் பண்ணு, உங்கள் வீட்டில் உள்ள விஷயங்கள் நடக்கும். நான் இன்னமும் சொல்கிறேன், ஒரு துர்மரணம் நடந்துருச்சு, உங்கள் மூலியமாக வேறு ஒரு துர்மரணம் நடக்குது, உங்கள் வீட்டில் ஏதோ சம்மந்தப்பட்டதில் நம்ம வண்டியில் ஆக்சிடென்ட் ஆகிறாங்க, இல்லை நம்ம வீட்டில் யாரோ இறந்து போகிறாங்க, வெளியில் யாரோ இறந்து போகிறாங்க அப்படின்னா நம்மளால் நடந்த விஷயமா இருக்குது அப்படின்னா ஒரு பாதிப்பு இருக்கும். அந்த பாதிப்பை போக்கக்கூடிய ஒரே நதி எதுன்னு கேட்டிங்கன்னா துங்கபத்ரா தான். நான் உண்மையை சொல்லுவேன், எனக்கு சொல்லி கொடுத்த விஷயம், என் சைடில் பில்டிங் கட்டையில் இறந்தவங்கள நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாத காலத்தில் அங்கே போய் தான் நான் ஸ்நானம் பண்ணிட்டு வந்தேன். அந்த நதியில் போய் நீங்கள் ஸ்நானம் பண்ணுங்க, அவ்வளோதான். நாள் கிழமை கூடயும் தேவையில்லை. அப்போ நிச்சயமாக 20ஆம் தேதி வந்து 20/1/2025 வந்து எங்கள் ஜே டூரிசத்தில் வள்ளி மேடம் கூப்பிட்டு போகிறாங்க. நாமக்கல்லேருந்து கூப்பிட்டு போகிறாங்க. அதாவது நீங்கள் எங்கே இருக்கேன்னு சொல்லுங்கள், உங்களுக்கு நிச்சயமாக வந்து கூட்டிக்க சொல்கிறேன். 73 39 124 224 என்ற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். துங்கபத்ரா நதிக்கு போயிட்டு வாங்க, உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம். மந்திராலயம் வந்து ராகவேந்திரர் பூஜாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாய சபஜதாம் கல்பவிருஷாய நமக காமதேவனே நமகன்னு சொல்லக்கூடிய விஷயம். அது வியாழக்கிழமை போகணும்பாங்க, அதெல்லாம் நம்ம கான்செப்டில் அந்த இடத்துல போய் அந்த ஜீவசமாதி போய் நம்ம மிதிச்சுட்டு வந்தாலே ஒரு பெரிய மாற்றம். ஆனால் நிச்சயமாக துங்கபத்ரா நதியில் ஸ்தானம் பண்ணணும், அதுதான் ஞாபகம். ஸ்தானம் பண்ணிவிட்டு பழைய ட்ரெஸ்ஸை கொண்டு போய் கரையில் போட்டுட்டு புது ட்ரெஸ் எடுத்து கட்டிங்க. அதே மாதிரி நாங்கள் வந்து காமாக்கியா சக்தி பீடத்தில் அதி அற்புதமான சக்தி பீடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா காமாக்கியா தான். இந்த காமாக்கியாவுக்கு வந்து சரவணா டூரிசத்தில் வந்து கூட்டு போகிறாங்க ஜே டூரிசத்தில். நிச்சயமாக போங்க வாங்க, உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம். அதில் 2 நாள் ட்ரிப் இருக்குது, 4 நாள் ட்ரிப் இருக்குது. அதில் நிச்சயமாக பெரிய லெவலில் பயன்பெறுங்க. உங்களுக்கு 2 நாள் போதும் அப்படின்னா 2 நாள் எடுத்துக்கலாம், 4 நாள் வேணால் 4 நாள் எடுத்துக்கலாம். நிச்சயமாக அதுக்கு பேர் கொடுக்குறீங்கன்னா 73 39 124 222 நம்பர் சொல்லுங்கள். நிச்சயமாக நான் சொன்னால் உங்களுக்கு ஒரு டிஸ்கவுண்ட் இருக்குது, அதுதான் உண்மையான விஷயம். நீங்களாக நேராக போகிறதுக்கு நான் சொல்கிறதுக்கு ஒரு பெரிய டிஸ்கவுண்ட் இருக்குது. அந்த டிஸ்கவுண்ட் உங்களுக்கே கிடைக்கும் நிச்சயமாக. ஏன்னா என்னால் பயன்படுறீங்கள, அந்த டிஸ்கவுண்ட் உங்களுக்கு தான். அதே மாதிரி வள்ளி மேடத்துக்கும் நீங்கள் நேற்று வந்து ஒரு 16 பேரை சேர்த்து விட்டாங்க அந்த மேடத்துக்கு. ரொம்ப சந்தோஷம் அந்த மேடத்துக்கு. நிச்சயமாக என்னை கேட்டிருந்தாங்கன்னா நான் நவபிருந்தாவன் போட சொல்லியிருப்பேன். அடுத்த தடவை அவங்க போடல நவபிருந்தாவன் சேர்த்து போட சொல்லுவேன். ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். நீங்கள் குழந்தை வேணும், திருமணம் நடக்கணும் அப்படின்னா நிச்சயமாக அந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க, 100% திருமணம் நடக்கும். சார் நீங்கள் எங்கே சார் கூப்பிட்டு போகிறீங்க? காசிக்கு வந்து ரகுவும் சாய் சிவா குரு பிரசன்னா வந்து கூப்பிட்டு போகிறாங்க. காசி, அலகாபாத், அயோத்தியா, திரிவேணி சங்கமம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கயா போகிறாங்க. அது சூப்பரான டூர், நல்லா அது ஃபஸ்ட் கிளாஸ் ட்ரிப்பு, அது இப்போ செம்ம ட்ரிப்பு. அது மார்ச் மாதம் போகிறாங்க. நீங்கள் நிச்சயமாக அதுக்கு கால் பண்ண வேண்டிய நம்பர் 73 39 124 222 நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதை அப்புறம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக பூனா வந்து பெருந்துறையில் இருக்கக்கூடிய பூனா வந்து ஜே டூரிசம் மூலயமா எங்கே கூப்பிட்டு போகிறாங்கன்னா போனாவும் கௌரியும், திருச்சியில் உள்ள கௌரியும் கூப்பிட்டு போகிறாங்க. அது பார்த்திங்கன்னா ராஜஸ்தான் ஜெய்ப்பூர் காட்டுஷியாம், அந்த காட்டுஷியாம் அப்புறம் சல்சர் பாலாஜி, அதுக்கப்புறம் ஆக்ரா தாஜ்மஹால், அப்புறம் மதுரா கிருஷ்ணர் கோயில், அதுக்கப்புறம் நேராக அமிர்த்சர் பொற்கோயில் போக போகிறோம். அந்த அமிர்த்சர் பொற்கோயில் போயிட்டு அதுலேருந்து நேராக ஹரித்துவார் போகிறோம், ரிஷிகேஷ் போகிறோம். ஹரித்துவாரில் ரிஷிகேஷில் எல்லாருமே ராமஜுலா லட்சுமஜுலா மட்டும் காட்டுவாங்க. அந்த நீல்கண்டு மந்திர்னு இருக்குது, ஒரு 30 கிலோமீட்டர் சூப்பராக இருக்குது, அட்டகாசமாக. காசியை விட, அதாவது நம்ம எதை சொல்லணும்னா சதுரகிரி மகாலிங்கேஸ்வரர் சூப்பராக இருக்கார் அவர். நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் வேணும்னா நிச்சயமாக அந்த நீல்கண்டு மந்திர் கூட்டு போகிறோம். அதுக்கப்புறமேல ரிஷிகேஷ் முடிஞ்சாச்சு, ஹரித்துவார் போகிறோம். ஹரித்துவார்லேருந்து அப்புறம் நாங்கள் சூப்பராக இதுக்கு கூட்டு போக போகிறோம். எதுனா நீல்கரோலி பாபா, அது அட்டகாசமான டெம்பிள். ஒரு பெரிய மாற்றம் வேணும் அப்படின்னா நிச்சயமாக நீல்கரோலி பாபா. அதுக்கப்புறம் டெல்லியை சுற்றி போகிறோம். அது 7 நாள் டூரு. அது வந்து மார்ச் மாதம் தான் போக போகிறோம். நீங்கள் இப்போயே புக் பண்ணிக்கணும் எல்லாமே, உங்களுக்கு பணம் கொடுத்து. அதுக்கு வந்து 73 39 124 224 என்ற நம்பருக்கு நீங்கள் நிச்சயமாக இப்போ கால் பண்ணுங்கள். உங்களுக்கு பெரிய லெவலில் நான் சப்போர்ட் பண்ணுறேன். அது வந்து ஜே டூரிசத்தில் கூட்டு போகிறாங்க. இப்போ 4 டூர் இப்போ ஆல்ரெடி கிளம்புறாங்க. நிச்சயமாக முதல் டூர் வள்ளி டூர் போகிறாங்க. நிச்சயமாக வாங்க, பெரிய மாற்றத்தை உணருங்க. இதுக்கப்புறம் நான் சார் என்ன சார் சொல்ல போகிறேன் அப்படின்னா, நேற்று புஷ்பராஜ் அண்ணன் வீட்டுக்கு போனேன். அதாவது எங்கள் சரவணா டூரிசம் புஷ்பராஜ் அண்ணன் வீட்டுக்கு போனேன். அவர் வீடை பார்த்து நான் அசந்து போனேன். எப்பயுமே புஷ்பராஜ் அண்ணன் அவர் வீடு கட்டுறதுக்கு முன்னாடி என்னை கூப்பிடுவார், கால் பண்ணுவார். ரொம்ப அண்ணா வாண்ணா என்னண்ணா செஞ்சு கொடுண்ணா போகணுன்னா என்னால் போக முடியல ஆக்சுவலாக. ஆனால் எங்களுடைய டீமில் ஒருத்தர் தான் அந்த வீடை கட்டி கொடுத்தாரு. அவர் வீட்டில் அவருக்கு 2 பெண் குழந்தை, எனக்கு 2 பெண் குழந்தை. அப்போ பாருங்க, ஒத்தது ஒத்தது இருக்கிற மாதிரி என்னட்டு அது மாதிரி தெருக்கூத்து இருக்குது, அவர்கிட்டயும் அதே மாதிரி தெருக்கூத்து இருக்குது. என்ன சார் தெருக்கூத்து அப்படின்னா, நான் ஒரு காலத்தில் கஷ்டப்பட்ட காலத்தில் என் மாப்பிள்ளை என் பாப்பா பையனை வந்து 1 லட்ச ரூபா கேட்குறாப்புல. 25,000 25,000 மாதம் மாதம் 25,000 கொடுத்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி, 20 வருஷத்துக்கு முன்னாடி 25,000 பெரிய காசு. நீங்கள் நினச்சிக்கலாம், இன்றைக்கி வேணால் சொல்லலாம் 25,000 சும்மா டுபாகூர் சார்னு. ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய காசு அது. ஒரு 15 18 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா. அப்போ 25,000 25,000 கொடுத்து 4 25,000 1 லட்சம் கொடுத்து அவரை வந்து நான் ஒரு ஃபாரினுக்கு அனுப்புகிறேன். அந்த ஃபாரினில் போய் படிக்கிறாப்புல, படிக்கிற இடத்துல படிச்சுக்கிட்டு இருக்கும்பொழுதே அந்த காலேஜில் அவரை வந்து பெரிய லெவலில் படிக்கிறாப்புல, நல்லா செய்கிறாப்புலன்னு சொல்லி வேலைக்கு கூப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல, அதுக்கப்புறம் இன்னொரு சரியான இன்டர்வியூவில் போய் உள்ளே போய் 9 பேர் இன்டர்வியூவில் உட்காந்து 9 தடவை இன்டர்வியூவில் செலக்ட் ஆகி ஒரு பெரிய கம்பெனியில், வேர்ல்டுலேயே நம்பர் 1 கம்பெனியில் போய் இன்றைக்கி பெரிய லெவலில் இருக்காப்புல. இன்றைக்கி செம சேலரி, சொந்தமாக வீடு வாங்கிட்டாப்புல, கார் வாங்கிட்டாப்புல, வாழ்க்கையில் நல்லா இருக்காப்புல. நிச்சயமாக நான் வந்து மாப்பிள்ளை எவ்வளோ சம்பளம்னு மட்டும் கேட்க மாட்டேன். ஆனால் நம்ம அன்னைக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு 25,000 கொடுத்தோம். ஆனால் இவர் 25,000 25,000 கொடுத்து அனுப்பும் பொழுது அந்த வீடு என்ன வீடு, என்ன தெருக்குத்துனா, என் பாப்பாவுக்கு வந்து வடமேற்கு மேற்கு தெருக்குத்து வாங்கி கொடுத்தேன். வடமேற்கு மேற்கு தெருக்குத்து. ஒரு தெருக்குத்து எப்படி இருக்குன்னா நேராக வந்து அந்த இடத்துல வந்து முட்டணும், அதுக்கப்புறம் அந்த வீடை தாண்டி போகக்கூடாது. அது மாதிரி வடமேற்கு மேற்கு தெருக்குத்து, அட்டகாசமான தெருக்குத்து என் பாப்பாவுக்கு வாங்கி கொடுத்தேன். வாங்கி கொடுத்து அதில் பேஸ்மெண்ட்டு தான் போட்டு வீடு கட்ட ஆரம்பிக்கிறேன். இடம் தான் வாங்கினேன். வாங்கினோடனே மாப்பிள்ளை வேலையை ஃபாரின் போயிட்டார். அப்புறம் வீடு கட்ட ஆரம்பித்தேன். வீடு கட்டினோடனே அங்கே வேலை செட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமேல இன்னொரு கம்பெனிக்கு போயிட்டாப்புல, படித்து முடிச்சாப்புல, பெரிய கம்பெனியில் போய் உட்காந்துட்டாப்புல. அப்புறம் டம்முன்னு கல்யாணம் பண்ணோம், நல்லா அங்கேயே செட்டில் ஆகிட்டாப்புல. அப்புறம் ரெண்டு பையன் குழந்தை, ஆண் குழந்தை பிறகு. கிழக்கு திறக்கப்பட்ட உடனே ஆண் குழந்தை பிறக்கிறான். அப்போ இதுதான் உண்மை சத்தியம் நான் சொல்லக்கூடிய விஷயம். நேற்று வந்து புஷ்பராஜ் குழந்தைகள் வந்தாங்க. நான் வந்து யாருக்குமே அவ்வளோ சீக்கிரம் வந்து பணத்தை கொடுக்க மாட்டேன். யார்? அமெரிக்கா டாலர். நேற்று உண்மையாலுமே ரெண்டு ஒரு சில இடங்களில் கொடுத்துருப்பேன். எப்படின்னா அந்த குழந்தைகள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் கொடுப்பேனே ஒழிய பணத்தை எல்லாத்துலேயும் வாங்குவேன். எனக்கு அப்பாயின்மெண்ட்னா ஃபீஸ் வாங்குவேன். ஆனால் நான் யாருக்கும் அமெரிக்கா டாலர் கொடுக்க மாட்டேன். நிச்சயமாக நேற்று வந்து அந்த பொண்ணுங்க ரெண்டையும் பார்த்தேன். அமெரிக்கா டாலர் $2 அந்த பொண்ணு, பெரிய பொண்ணுக்கு ஒன்று, சின்ன பொண்ணு ஒன்று கொடுத்தேன். அப்போ நான் சொன்னேன், நீங்கள் வந்து வடமேற்கு மேற்கு தெருக்கூத்தில் இருக்கீங்க, 100% ஃபாரினில் போய் வேலை கிடச்சி ஃபாரினில் சொந்தமாக வீடு வாங்கி உங்கள் லைஃபே ஃபாரினில் செட்டில் ஆயிரும். ஏதோ வருஷத்துக்கு ஒரு தடவை வீட்டுக்கு வந்து அப்பா அம்மாவை பார்த்துட்டு போவீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷம் அவருக்கு. புஷ்பராஜனுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, வடமேற்கு மேற்கு தெருக்குத்து, அதை விட வடகிழக்கு கிழக்கு தெருக்குத்தும் அவர் வீட்டில் இருக்குது. அட்டகாசமாக இருக்குது, நல்லா இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. வாழ்க்கையில் புஷ்பராஜனை வந்து பெரிய லெவலில் ஜெயிச்சிருவாருன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நல்ல தெருக்குத்து. ஒரு மனிதர் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி இடங்கள்ல உள்ள தப்பாகவே கட்டியிருந்தாலும் அந்த தெருக்குத்து காப்பாற்றும் என்னை பொறுத்த வரைக்கும். அதில் ஒரு சின்ன சின்ன மைனர் மிஸ்டேக் இருக்குது. மூலமட்டம் சரியாக கட்டல, மூலமட்டம் கொஞ்சம் சரியாக அமைக்கலை, இதுதான் உண்மை எல்லா இடத்துலையுமே. அப்போ நம்ம அதெல்லாம் பார்க்கக்கூடாது. எடுத்தோடனே நல்லா சூப்பராக ஹால் போட்டார், அப்புறம் படி போட்டிருக்காரு, நல்லா இருந்துச்சு. நேற்று வீடு செம்மையாக இருந்துச்சு. சின்ன வீடு, சிறுக கட்டி பெருக வாழ்கிற வாழ்க்கை தான் அற்புதமான வாழ்க்கை. நம்ம வந்து வீடு பெருசாக கட்டணும் இல்லை, காம்பவுண்டு கரெக்டாக கட்டியிருக்காரு, மேற்க நல்லா பெரிய ஜன வச்சுட்டாரு, நல்லா இருக்கு. நேற்று வீடு போய் பார்த்தா அட்டகாசமாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எப்பயுமே நம்ம வீடு கட்டையில் பக்கத்தில் ஒருத்தன் வீடு கட்டிட்டான்டா, பெரிய வீடு கட்டிட்டான்டா, அவன் வீட்டை விட நம்ம வீடு எதுத்தா அப்படி கட்டணும், பெரிய வீடு கட்டணும்டா அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. அப்போ மேற்கு பார்த்த மனை, தெருக்குத்து மனை சூப்பராக. இதே மாதிரி கனிமொழி அப்படின்னு சொல்லக்கூடிய என்னுடைய ஒரு தோழி இருக்காங்க. அவங்க வந்து பெரம்பலூர் மாவட்டம் பாடாலூரில். அவங்களுக்கு மேற்கு பார்த்த மனையில் அட்டகாசமான வீடு. ஆனால் மேற்கு பார்த்த மனை அவங்க, ஆனால் தெருக்குத்து இல்லை. ஆனால் இந்த புஷ்பராஜுக்கு தெருக்குத்து. அப்போ இந்த மேற்கு பார்த்த மனையும் அட்டகாசமாக அமைஞ்சாவே மேலை நாட்டு பணத்தை ஈர்க்கக்கூடிய அற்புதமான விஷயம் நடக்கும். அவங்க பொண்ணு ஃபாரினில் போய் நிச்சயமாக செட்டில் ஆவா.
நான் அவளுக்கு கூட இன்னும் $1 கூட கொடுக்கல. நிச்சயமாக அவளுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இந்த வருஷத்துல அவன் என்கிட்ட பேசவே இல்லை, என்ன கோவம்னு தெரியல. வேறு வேலைக்கு இப்போ காலேஜ் போக ஆரம்பிச்சிட்டா, அதனால் என்கிட்ட பேசலை. பாடாலூரில் கனின்னு இருக்காங்க, என்னுடைய கனி. அவங்களுடைய பொண்ணு வந்து நல்லா ஜம்முன்னு ஃபாரினில் போய் செட்டில் ஆகும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா மேற்கு பார்த்த வீடு, மேற்கு பார்த்த தெருக்கூத்துனாவே பயப்படக்கூடாது. அப்போ மேற்கு பார்த்த மனையில் அட்டகாசமாக வீடு கட்டலாம். அப்போ நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னா வீடு சிறுக கட்டி பெருக வாழுங்க. எனக்கு ஒரு வீடு, எனக்கு ஒரு ரூமுங்க, எங்கள் அப்பாவுக்கு அம்மாவுக்கு ஒரு ரூமுங்க, எங்கள் தாத்தன் பாட்டனுக்கு ஒரு ரூமுங்க அப்படின்னு போட்டு ஏகப்பட்ட ரூமை போட்டுட்டு எல்லா ரூமும் கூட்டுறது கூடிய ஆள் இல்லாமல் க்ளீன் பண்ணாமல் அசிங்கமாக கிடக்கும். அது மாதிரிலாம் கட்டாதீங்க. எப்பயுமே சிறுக கட்டி பெருக வாழ்கிற வாழ்க்கை அற்புதமான வாழ்க்கை. உண்மையிலே கனியை நான் ரிசர்ச்சில் தான் வச்சுருக்கேன். பார்ப்போம், நல்லதே நடக்கும்னு நினைக்கிறேன். நிச்சயமாக அவளும் படித்து பெரிய லெவலில் போய் ஃபாரினில் போய் செட்டில் ஆகணும். எல்லோரும் நல்லா இருக்கணும். ஃபாரினில் போய் செட்டில் ஆனாலும் இங்கே பெத்த தாய் தந்தை யாரும் மறந்துடக்கூடாது. ஏன்னா புதுசாக வந்த உறவு பழைய உறவை கண்ணை மறைக்குது. அதுவும் ஒரு பக்கத்தில் கவனமாக பார்க்கணும் நிச்சயமாக. ஏன்னா பணம் காசு வந்துருச்ச உடனே அப்பா அம்மாவை மறந்துடாதீங்க நிச்சயமாக. நீங்கள் எல்லாருமே நான் சொல்கிற பதிவு உண்மையான பதிவு. அப்பா அம்மாவை மறக்காமல் அப்பா அம்மாவுக்கு நிச்சயமாக சாப்பாடு போடுங்க, நல்ல விஷயத்தை பண்ணுங்கள். நான் என்னமோ சொல்கிறேன், நீங்கள் வந்து இந்த கயிறு கட்டிக்கிட்டேன், நான் பெரிய அப்பாட்டக்கர் ஜோசியர், நான் பண்டிட்டு, நான் பெரிய டிம்மு டம்மு, அப்புறம் வந்து நவரத்னம் போட்டுக்கிட்டேன் கல், நான் பெரிய கையில் வந்து இது போட்டுக்கிட்டேன், கயிறை கட்டிக்கிட்டேன், என் வீட்டில் வந்து பெரிய தகடு வச்சுருக்கேன், தாயத்து வச்சுருக்கேன், மந்திரம் வச்சுருக்கேன், எந்திரம் வச்சுருக்கேன், பெரிய ஸ்ரீ சக்கரத்தை வரைஞ்சிருக்கேன், நான் வீடு முழுக்க காப்பர் கம்பெனி போட்டிருக்கேன், ஏன் வந்து நான் டிகிரியில் திருப்பி 90 டிகிரியில் நான் கரெக்டாக வச்சுருக்கேன் அப்படின்னாலும் எதுனாலும் வேலை செய்யாது. நீங்கள் பக்காவாக வாஸ்துபடி வீடு கட்டினாலும் வேலை செய்யாது. என்ன செய்யணும்? நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதுதான் உங்களுக்கு பல மடங்காக தரும். ஒரு அப்பா அம்மா இல்லாத குழந்தை இருக்குது, அந்த குழந்தைய படிக்க வைங்க, உங்கள் குழந்தை படிக்கும். யாரோ நம்ம ஒரு இடத்துல இருக்கல ஒரு நல்ல விதமாக ஒரு ஏழை குழந்தை இருக்குது அப்படின்னா அதுக்கு வேலை வாங்கி கொடுங்க, நம்ம குழந்தைக்கு ஆட்டோமேட்டிக்காக வேலை கிடைக்கும். ஒரு திருமணம் நடக்காத பெண்ணுக்கு ஒரு தாலி வாங்கி கொடுங்க, நிச்சயமாக திருமணம் தாலி கிடைக்கும், நம்ம பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும். ஊரா வீட்டு குழந்தைய ஊட்டி வளங்க, தான் வீட்டில் குழந்தை தானாக படிக்கும். அப்போ யாரோ ஒருத்தர் முகம் தெரியாத ரோட்டில் போகிறாங்க, அவங்களுக்கு கையில் சாப்பாடு போடாதீங்க, வீட்டில் உட்கார வச்சு சாப்பாடு போடுங்க. நான் இன்றைக்கி வீட்டில் 2 கரும்பு கட்டினேன். இந்த முன்னாடி கேட்டில் 2 கரும்பு, அப்புறம் நான் இருக்கிற இடத்துல 2 கரும்பு கட்டினோடனே ஒரு அம்மா, வயசான அம்மா வந்தாங்க. நான் அந்த அம்மாவை பார்த்ததில்ல. வெளியிலே உட்காந்துட்டு பசிக்குது, நான் அம்மா வெளியில் உட்காந்து சாப்பிடாங்க வாமான்னு சொல்லி பொங்கல் அதுமா வர்றாங்க. நம்ம முன்னோர்கள் அவங்க ரூபத்தில் வரலாம். என் மனசுக்கு எங்கள் பெரியம்மா வருவாங்க. ஆக்சுவலாக நான் அதான் நினச்சேன், எங்கள் பெரியம்மா வரலாம், எங்கள் அம்மாயி வரலாம். ஒரு காலத்தில் வாழ்க்கையில் போய் நான் பேரப்புள்ள வந்துட்டான்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவோட அம்மா, அதாவது எங்கள் அம்மாவோட அம்மா வந்து என்னதான் பிடிக்கும் கூட்டிகிட்டு போவாங்க. எங்கே கூட்டிட்டு போவாங்கன்னா, எங்கள் அம்மா வீட்டில் இருக்கல, எங்கள் அம்மா வீட்டில் இருக்கல என்னை கூட்டிகிட்டு போவாங்க கடைக்கு. அந்த கடைக்காரன் டீ போட மாட்டான். ஓ ஓரமாக போய் நில்லுமா அப்படிமா. நாங்கள் வந்து வாணிய செட்டியார், ஒரு கௌரவமான குடும்பம். எங்கள் அம்மா வந்து, எங்கள் அம்மா வந்து 10 பெண் குழந்தைகளை பெற்று ஒரு பையனை பற்றி பெரிய லெவலில் ஜாஞ்சாண்டிக்காக நிமிர்ந்து நிற்கக்கூடிய ஆள். எங்கள் தாத்தா வந்து இறந்துட்டார். அப்புறம் எங்கள் அம்மம்மா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எல்லா குழந்தையும் படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. பேர பிள்ளைங்க வீட்டுக்கு வரல ஒரு டீ கடைக்காரன் ஒரு டீ தர மாட்டேன்னா ஒரு காலத்தில், போம்மா ஓரமாக போய் நில்லுமா அம்மா. எங்கள் அம்மா அம்மா வந்து நிற்பாங்க, ஓரமாகவே நிற்பாங்க. நான் வந்து கோவப்படுவேன் சிறு வயசில். நான், ஓ என்னையா டீ தர மாட்டேங்கிறா, காசு தர முடியாதா, நாங்கள் தர மாட்டோமா அப்படின்னு நான் ராங்கா பேசுவேன். நம்ம தான் ராங்கா பேசுகிற ஆளாச்சே. ஓ குடியா அப்படின்னு. எங்கள் அம்மா வந்து, அம்மா என்ன பண்ணுவா, கையை பிடிச்சிட்டு, எப்பா நம்ம ஏற்கனவே பழைய பாக்கி இருக்குப்பா, தரலப்பா, சத்து நேரம் இருப்பா, போட்டு தருவான்ப்பா, அவசரப்படாதப்பான்னு எங்கள் அம்மா அம்மா சொல்லுவாங்க. அப்புறம் எப்படி திரும்ப கேட்பாங்க, பேர பிள்ளைலாம் வீட்டுக்கு வந்துருச்சுமா, வரிக்கு 2 கொடுங்க அப்படிம்பாங்க. உண்மை, நான் சொல்கிறது சத்தியம், உண்மைங்க. உண்மையை சொல்ல சத்தியம் பண்ணணும். பொய் சொல்கிறதுக்கு எவ்வளோ வேணாலும் பேசலாம். நின்று ஒரு அரை மணி நேரம் நின்று ஒரு கூச்சாவை தூக்கிட்டு போய் வீட்டில் தூக்கிட்டு போய் ஒரு காப்பியும் வரிக்கையும் வாங்கிட்டு வந்து நாங்கள் எல்லாம் சாப்பிடுவோம். அந்த நினைவு வந்துருச்சு. இப்போ எப்போ ஒரு ஒரு லைஃப் போகிறதுக்கு முன்னாடி ஒரு அம்மா வந்து சோத்துக்கு உட்காந்தாங்க, வெளியிலே உட்காண்டாங்க. அம்மா வாம்மா, வீட்டுக்குள்ளே உட்கார வச்சேன். நல்லா உட்கார வச்சு இலை போட்டு நல்லா பொங்கல் வச்சு வெண்பொங்கல் வச்சு சாப்பிடுவீங்க. எங்கள் அம்மா அம்மா கூட வந்திருக்கலாம் அந்த ரூபத்தில். இதுதான் உண்மை. நம்ம வீட்டில் யாரோ ஒருத்தவங்க போகிறாங்கன்னு நினைக்காதீங்க. நிச்சயமா இது மாதிரி வந்து பிறருக்கு உதவணும். நான் பக்காவாக வாஸ்துப்படி வீடு கட்டிட்டேன் சார், வேலை செய்யாது. நீங்கள் தர்மம் இல்லாமல் தொழில் பண்ணீங்க, நீங்கள் வந்து மண்ணை குவாரி குவாரியாக அள்ளுறீங்க. நான் நல்ல தெருக்கூத்துல இருக்கேன் சார், அள்ளுறேன், மண்ணை அள்ளுறேன், கல் அள்ளுறேன், மலையை உடைக்கிறேன், கிரானைட் வைக்கிறேன், எல்லாம் வட்டிக்கு விட்றேன் சார். வட்டிக்கு விட்டா முதுகு தண்டு எலும்பு இருக்குல்ல, அது அவுட்டு. வட்டிக்கு விட்டிங்கன்னா முதுகு தண்டு எலும்பு அவுட்டு. நான் உண்மையை சொல்கிறேன். நான் சொல்லக்கூடிய விஷயம் எப்படின்னா, யாரோ ஒருவர், நான் ஒரு அம்மா வேலை செஞ்சாங்க வீட்டில், இப்போ சேலை எடுத்து கொடுத்தியான்னு கேட்டேன், கொடுத்துட்டேன் அப்படின்னா. அப்போ இதுதான் உண்மை. முகம் தெரிஞ்சவங்களுக்கு துணிமணியாக எடுத்து கொடுங்க, முகம் தெரியாத ஆளுக்கு சாப்பாடு போடுங்க. அன்னதானம் பெரிய லெவலில் ப்ளே பண்ணும். நான் உண்மையை சொல்லிட்டேன், நான் பொய் சொல்லலை, உண்மையை சொல்கிறேன். அப்போ நான் பக்காவாக எல்லா விஷயமும் செஞ்சுட்டாலும் நல்ல விஷயத்தை பண்ணாதான் நமக்கு நல்லது நடக்குது. universe என்ன பண்ணுது, நீ என்ன கொடுக்குற உனக்கு பல மடங்காக கொடுக்கு. நீ வந்து எப்பயுமே கொடுக்கறத சொல்லாத, வாங்கினவனுக்கு நன்றி மறவாத. இதுதான் உண்மை. தாரக மந்திரமா வச்சுங்க. இனிமேல் நீங்க யாருக்கும் கொடுக்கறத செஞ்சதை சொல்லி காட்டாதீங்க எப்பயுமே.
உண்மையாக சொல்கிறேன், செஞ்சதை சொல்லியே காட்டாதீங்க. ஆனால் நம்ம ஒருத்தர் நம்மளை ஏற்றி விட்டா இருப்பார், அவங்கள மறந்துடாதீங்க. உண்மையில நான் மறக்க மாட்டேன். ஏன் நான் மைதிலி அப்படிங்கிறவங்கள பிடிக்குது. எனக்கு மைதிலி வந்து பெரிய உயிர் தோழி. எனக்கு மைதிலின்னு ஈரோட்டில் ஒரு பெண் தோழி ஃப்ரெண்டு இருக்கா. அவளை எப்பொழுதுமே நான் வந்து யாராக பார்ப்பேன்னா, எனக்கு சோறு போட்ட ஆத்தாவாக பார்ப்பேன். இதுதான் உண்மை. அப்போ அந்த பேருக்கே அவ்வளோ பிரபலம். ஏன்னா நம்ம சோத்துக்கு வந்து ஒரு காலத்தில் கஷ்டப்பட்டு அலைஞ்சோம், நாயா பேயா அலைஞ்சோம். அப்போ இதுதான் உண்மையான விஷயம். வாழ்க்கையில் என்றைக்கும் ஏறின விஷயத்தை மறந்துட்டீங்கன்னா நிச்சயமாக வாழ்க்கையில் தோல்வி கண்டுருவீங்க. ஏறின பாதையை என்றைக்குமே மறவாதீங்க. செஞ்ச உதவியை யார்ட்டையும் சொல்லி காட்டாதீங்க. இதுதான் உண்மை. அப்போ எங்கேயுமே சொல்லி காட்டாங்க. ஏன் சார் நீங்கள் மட்டும் இப்போ சொல்கிறேன், உங்களுக்கு ஏதாவது சொல்கிறதுக்காக சொல்கிறேன். அது மாதிரி தான் நிறைய விஷயங்கள் இருக்குது. வாழ்க்கையில் நல்லது நடக்கணும்னா நிச்சயமாக நல்லது பண்ணுங்கள், 100% நல்லது நடக்கும். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாங்க. வடமேற்கு மேற்கு தெருக்குத்து என்ன பண்ணுங்கிறது தான் இன்றைக்கி உங்களுக்கு தலைப்பு. வடமேற்கு மேற்கு தெருக்குத்து மேலை நாட்டு பணங்களை உங்கள் வீட்டில் கொண்டு வந்து கொட்டும். நிச்சயமாக நீங்கள் நல்லது பண்ணீங்கன்னா 100% நல்லது பண்ணுவோம். நிறைய குழந்தைகளை படிக்க வைக்க மேலை நாடு அனுப்புங்க, நல்லா போய் சம்பாரிச்சு வரட்டும். அப்பா அம்மாவையும் நல்லா பார்த்துங்க. அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி மாமா மச்சான் உறவோடு வாழுங்க. வாழ்க்கை வாழ்வதில் கொண்டாடி தீர்த்துருங்க. உங்கள் மனைவியை ஹாப்பியாக வச்சுருங்க, உங்கள் லைஃபே ஹாப்பியாக இருக்கும். மனைவி 5000 கேட்குறாங்க, 10,000 கேட்குறாங்க, உடனே பணத்தை கொடுங்க. உங்கள் வாழ்க்கைக்கு உங்கள் பர்ஸுக்கு உடனே 20,000 வரும். பாருங்க வருதா இல்லையான்னு. இன்னைக்கு உங்க கேட்குறாங்கன்னா கொடுத்து பாருங்க, உடனே பணம் வரும்னு சொல்லிட்டு இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபதற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.